அட்ரா அட்ரா அட்ரா, இதை தாண்டா எதிர்பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு நாமினேஷன் தான் ப்ரோ நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வேற மாதிரி நாமினேஷன் பண்ணியிருக்காங்க ப்ரோ. இந்த வாரம் நாமினேஷன் சும்மா தாறுமாறா இருக்க போது. எல்லா ஃபேன்ஸும் ரெடியா இருங்கப்பா. Gana Vinoth fans, Divya fans, Parvathy fans எல்லாரும் ரெடியா இருங்க ஓட்டு போடுறதுக்கு. சும்மா தாறுமாறா இருக்க போது இந்த வாரம் பன்னெண்டாவது வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டை பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க BB Tracker Mani, Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழ்ல பன்னெண்டாவது வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் தட்ட மாட்டீங்க. பார்த்து லைக் தட்டிக்கோங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ வீடியோக்குள்ள போலாமா? வீடியோக்குள்ள போலாம். ப்ரோ நாமினேஷன் லிஸ்ட்டை சொல்லு ப்ரோ, என்ன ப்ரோ நடக்க போகுது? நாளைக்கே ஃபேமிலிலாம் உள்ள என்டர் ஆகிறாங்களா, இல்லை இன்னைக்கு என்டர் ஆயிட்டாங்களா, இல்லை நாளைக்கு தான் என்டர் ஆவாங்களா, நாளைக்கு காட்டுவாங்களா, எல்லாத்தையும் கேட்பீங்க. அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஸோ இதில் மொதல் நம்ம நாமினேஷன் லிஸ்ட்டை பார்த்துருவோம். ஸோ யார் ஃபர்ஸ்ட் நாமினேட் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரு அக்கா. பாரு அக்கா நாமினேட் ஆகாமல் இருப்பாங்களா சொல்லுங்க? எல்லா பக்கமும் வம்பு இழுத்து வச்சிருக்காங்க, தேவையில்லாத வேலைகளை பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் பிக் பாஸ் டீம் வேற பயங்கர காண்டில் இருக்காங்க நம்ம பாரு அக்கா மேல. ஸோ கண்டிப்பாக நம்ம பார்வதி அக்கா நாமினேஷன்ல இருக்காங்க. பார்வதி ஃபேன்ஸ் அக்கா நாமினேஷனுக்கு வராங்க, ரெடியா இருந்துக்கோங்க ஓட்டு போறதுக்கு. ஸோ நாளைக்கு ஆரம்பிச்சிடும் ஓட்டிங் நைட்டு. ஸோ தெரிக்க விடுங்க, ஏன்னா வந்தாச்சு ப்ரோ, எண்பது நாள் கிட்ட வந்தாச்சு. இதுக்கப்புறம் அவ்வளோதான் ஷோ முடிய போகுது. ஸோ எல்லாரும் தாறுமாறா ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க ஓட்டு போகிறதுக்கு. ஸோ பார்வதி அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. ஸோ செகண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ, கானா வினோத் நாமினேஷன் இல்லாமல் எங்களுக்கு தூக்க வர மாட்டேது ப்ரோ, ஓட்டு போடாமல் இருக்க முடியல ப்ரோ அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. அண்ணனுமே நாமினேஷனுக்கு வந்தாச்சுங்க. ஸோ ரெடியா இருங்க கானா வினோத் ஃபேன்ஸ், ரெடியா தெறிக்க விடுறதுக்கு ரெடியா இருங்க, ஓகேங்களா? திவ்யா ஃபேன்ஸ்க்கு திவ்யாவுக்கு ஓட்டு போடணும், இவருக்கு ஓட்டு போடணும், அரராக்கு ஓட்டு போடணும் அப்படிலாம் இருக்காதீங்க. அண்ணன் இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்காரு, தெரிக்க விடுங்க உங்க ஓட்டை. ஸோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்க, எங்க ஓட்டு கானா வினோத் தான், எங்க ஓட்டு பார்வதிக்கு தான், எங்க ஓட்டு திவ்யாக்கு தான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். ஸோ போன வீடியோல கமெண்ட் எல்லாரும் போட்டு தெரிக்க விடுறீங்களே, கானா வினோத்துக்கும் நம்ம திவ்யாவுக்கும் ஃபுல்லா கமெண்ட், கமுமாவுக்கு வேற கமெண்ட் வருது. அவ்வளோ கமுமாமா ஃபேன்ஸ் இருக்காங்க போல இருக்கு. ஸோ கமுமாமா இந்த வாரம் நாமினேஷன்ல கிடையாது மக்களே. ஏன்னா வீக் டுவெல்க்கான தலை நம்ம கமுமாமா தான். இந்த வாரம் எப்படி பண்றாருன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றேன், பழைய பன்னீர்செல்வம் கம்பு மாமாவா நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக பழைய பன்னீர்செல்வமா வருவாருன்னு நினைக்கிறேன். அந்த லவ் இந்த இது அது இதுன்னு பேசாம அண்ணன் அப்படி இறங்கி ஆடினாருன்னு வைங்களேன், நான் வந்து சும்மா அடுத்த வாரம் அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் நான் ஓட்டு போடுறேன்டா கம்மு மாமாக்குன்ற மாதிரி வேற மாதிரியா இருக்கும். ஸோ கமருதீன் அவர்களை வேற மாதிரி ஒரு தலை எக்ஸ்பெக்ட் பண்றேன், அந்த கேப்டன்சி தரமா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ கானா வினோத் அவர்கள் நாமினேஷன்ல இருக்காரு, நம்ம பாரு அக்கா நாமினேஷன்ல இருக்காங்க. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம், வக்கரத்தோட இருக்கும் விக்ரம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. மனுஷன் ரெண்டு வாரமா அவரோட கேமை தொலைச்சிட்டாருங்க, எங்கேயோ தொலைச்சிட்டாரு, எங்கேயோ கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன் யார்கிட்டயோ. ஸோ ரொம்ப கேவலமான விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காப்புல. ஏன்ப்பா நல்லவர், இவருக்கு நிறைய ஃபேமிலியோட சப்போர்ட் பண்றாருன்னு சொன்னது ஒரு குத்தமா? மேன் ஹேண்ட்லிங் விஷயம், சுபிக்ஷா கிட்ட போயிட்டு அப்படி வந்துட்டு நீ எல்லாம் வரமாட்ட டாப் ஃபைவ்க்கு அரோரா தான் போவா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க விஷயம், நிறைய கோழி மூட்டுற விஷயம், அந்த விஷயத்தெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு நம்ம விக்ரம் அவர்கள். ஸோ அதெல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டாருன்னா நல்லா இருக்கும். ஸோ விக்ரம் அவர்களுமே நாமினேஷன் இருக்காரு. பட் ஆனால் அவருக்கு ஓட்டுக்கள் கம்மி ஆகுன்ற மாதிரி எனக்கு தோணுது. பொறுத்து இருந்து பார்ப்போம். விக்ரம் ஃபேன்ஸ் இருந்தீங்கனாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ விக்ரமும் நாமினேஷன்ல இருக்க போறாரு. ஸோ அடுத்து திவ்யா ஃபேன்ஸ். அப்பா திவ்யாக்காவும் நாமினேஷன்ல இருக்காங்கப்பா ப்ரோ. இந்த வாரம் தெரிஞ்சிடும் ப்ரோ, இந்த வாரம் தெரிஞ்சிடும் யார் வின்னரு யார் ரன்னர்னு சொல்லி. அப்புறம் மாதிரி நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆமாங்க, இந்த வாரம் தெரிஞ்சு போயிடும் யார் வின்னர் யார் ரன்னர்னு சொல்லி. ஸோ எல்லாருமே நம்ம சேனலில் ஸ்டே டியூண்டா இருங்க. ஏன்னா நாம் அஃபிஷியல் ஓட்டிங் யார் ஃபர்ஸ்ட்ல இருக்கா யார் செகண்ட்ல இருக்கா எல்லாத்தையும் நம்ம சொல்லுவோம். டெய்லிக்கும் அப்டேட் கொடுப்போம் வர வாரம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ திவ்யா அவர்கள் நாமினேஷன்ல இருக்காங்க. திவ்யா ஃபேன்ஸ் ரெடியா இருங்கப்பா ஓட்டுகளை தெரிக்க விடுறதுக்கு. அக்காவுமே வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. எல்லாரும் சேர்ந்து திவ்யாவை டார்கெட் பண்றாங்க. திவ்யாவுக்கும் அந்த மவுஸ்ன்றது இருக்கு. இப்போதைக்கு அந்த மவுஸ் இருக்கிறதுன்றது திவ்யாவுக்கும் கானா வினோத் தான் ப்ரோ. பார்வதிக்கும் இருக்கு, பட் பார்வதிக்கும் கொஞ்சம் கம்மியா இருக்குன்றத சொல்லுவேன். ஸோ திவ்யா அவர்களும் நாமினேஷன் இருக்காங்க. ஸோ அமித் அவர்களுமே நாமினேஷன் வந்திருக்காரு. அமித் அவர்களுக்கு ஓட்டுகள் வருது ப்ரோ. என்ன ப்ரோ அமித்துக்கு ஓட்டு வருதான்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க அமித் நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன், ஜென்யூனான பர்சன் சொல்லி நிறைய பேர் ஃபேமிலி ஆடியன்ஸ் சைட்லேருந்து அமித்துக்குமே ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அமித் அவர்களுமே நாமினேஷன்ல இந்த வாரம் இருக்க போறாரு. அமித் அவர்கள் வந்தாருன்னா வெளியே போவாரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியலங்க. அமித் அவர்கள் வெளியே போக மாட்டார், இந்த வாரம் போக மாட்டாரு. இந்த வாரம் யாரு போறதுக்கு வாய்ப்பு இருக்கணும்ன்றதை நான் சொல்றேன். ஏன்னா இந்த வாரம் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு டபுள் எவிக்ஷன் எஃப்ஜே மற்றும் மாதிரி எடுக்கிறாங்க. போன வாரமும் டபுள் எவிக்ஷன் ரம்யா வியானா. ஸோ அடுத்த வாரம் ஒரே எவிக்ஷன் தான் இருக்கும். தொடர்ந்து ரெண்டு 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 எடுக்க மாட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் ஒரே எவிக்ஷன் தான். அது யாருன்றதையும் நான் வீடியோ லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ அமித் அவர்களும் நாமினேஷன்ல இருக்க போறாரு. ஸோ அடுத்து நம்ம சபரி அவர்களும் நாமினேஷன்ல வருவார். சபரி அவர்கள் என்ன ப்ரோ பண்றாரு, சும்மா வாயை வச்சு கொட்டாயை விட்டுட்டு தூங்கிட்டு கிடக்குறாரு ப்ரோ. அவர் என்ன ப்ரோ பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அங்கங்க மனுஷன் தெளிவா பேசுறாருங்க. பட் இன்னும் கொஞ்சம் அதிகமா பேசினாரா நல்லா இருக்கும். மற்றபடி ரொம்ப நல்லவர், நான் தங்கமானவன்ப்பா, நான் இப்படிதான்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்தா மட்டும் செட் ஆகாதுங்க. தூக்கி மக்கள் வெளியே போட்டுருவாங்க. அமிதாச்சும் ஏதோ பண்றாரு மக்களே, பட் சபரி எதுவும் பண்ண மாட்டாரு. ஸோ சபரி இன்னும் கொஞ்சம் ஃப்ரேம்ல வந்தாருன்னா ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிரசன்ஸ் அதிகமாக கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும். ஸோ சபரி அவர்களுமே நாமினேஷன்ல வருவார். சபரிக்கான ஓட்டுகள் இருக்கு மக்களே. ஓட் பேங்க்ன்றது சபரிக்கு இருக்கு. ஏன்னா சீரியல் ஃபேன்ஸ் நிறைய பேர் சபரிக்கு ஓட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ சபரி அவர்களுமே நாமினேஷன்ல இருக்கார். ஸோ அடுத்து கனி அவர்கள். கனி அவர்களுமே நாமினேஷன்ல வராங்க. கம் கனிக்கு எவ்வளோ ஃபேன்ஸுங்க. நான் கனிக்கு ஃபேன்ஸே இல்லைன்னு நினைச்சேன். பட் கனி அவர்களுக்கும் தாறுமாறான ஃபேன்ஸுகள் இருக்கு. அதுவும் குக் வித் கோமாளி ஃபேன்ஸு, கார குழம்பு கனி அக்கா ஃபேன்ஸ் அவ்வளோ கூட்டம் இருக்கு. ஸோ கண்டிப்பாக கனி அவர்களுக்குமே தாறுமாறான ஓட்டுகள் வரும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் லாஸ்ட் வீக்ல அக்கா டேஞ்சர் ஜோன்ல இருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், இந்த வாரமும் அக்கா நாமினேஷன்ல கண்டிப்பாக வருவாங்க, பேர் இருக்கு. ஸோ அடுத்து நம்ம சாண்ட்ரா அக்கா. சாண்ட்ரா அக்காவுக்கு ஓட்டுக்கள் நான் போன வாரமே சொன்ன மக்களை நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, சாண்ட்ரா தான் ப்ரோ எவிக்ஷன், இன்னைக்கு சாண்ட்ரா தான் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி நேற்றுலாம் பல பேர் போட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதெல்லாம் உருட்டு, உருட்டுனா உருட்டு, சுத்தமாக உருட்டு, ஓகேங்களா. சாண்ட்ரா அவர்களுக்கு ஓட்டுகள் எங்கேயோ இருந்துச்சு. சாண்ட்ரா அவர்கள் மக்கள் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு பொண்ணு அடிச்சா கண்டிப்பாக மக்கள் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்களா இல்லையா? கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சாண்ட்ரா அவர்களும் நாமினேஷனுக்கு வருவாங்க. அவங்க எவிக்ட் ஆக மாட்டாங்க, இந்த வாரம்லாம் எவிக்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா கண்டென்ட் தாறுமாறாக கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள சுற்றி ட்ராமா நிறையா இருக்கு. பார்வதியை விட இப்போதைக்கு யார் அதிகமாக கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம சாண்ட்ரா அவர்கள் தான் ஷோக்கு அதிகம் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. போன வாரம் எடுத்து எல்லா ப்ரோமோவும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லா ப்ரோமோவும் சாண்ட்ராக்கா தான். ஸோ தாறுமாறாக நம்ம சாண்ட்ரா அவர்கள் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம அரோரா அவர்கள். அரோரா அவர்களுக்கு எப்படி போ திடீர்னு இவ்வளோ ஓட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் கானா வினோத் ஃபேன்ஸ் தான் ஓட்டு போறாங்க போல இருக்கு. ஸோ போன வாரம் நம்ம கானா வினோத் தலையா இருந்தார்ல, ஸோ கானா வினோத் ஃபேன்ஸ் அங்கங்கே ஓட்டு அரோராக்கு பாதி திவ்யாவுக்கு பாதின்னு பிரிச்சு போட்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அரோரா அவர்களும் இந்த வாட்டி நாமினேஷன் வராரு, கானா வினோத் வராரு இல்லையா? ஸோ இப்போதான் ரியலாக தெரியும் அரோராக்கு ஓட்டு இருக்கா, கானா வினோத் அவர்களுக்கு ஃபேன்ஸ் ஓட்டு போறாங்களா என்னன்னு சொல்லி நம்மளுக்கு இப்போதான் தெரியும். ஸோ என்ன ப்ரோ எல்லார் பேரையும் சொல்லிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தவங்க பேரை விட்டுருப்பேன், சுபிக்ஷா அவர்கள். சுபிக்ஷா அவர்களுமே நாமினேஷன்ல வருவாங்க. சுபிக்ஷா அவர்கள் வந்தாலுமே இந்த வாரம் வர வாரம் சுபிக்ஷா அவர்கள் எவிக்ட் ஆகிறது ஆல்மோஸ்ட் உறுதி. என்ன ப்ரோ இப்பயே சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் ப்ரோ, போன வாரமே இன்னைக்கே எவிக்ட் ஆக வேண்டியது ப்ரோ. இன்னைக்கே வந்துட்டு நம்ம ஆதிரை சுபிக்ஷா தான் எவிக்ட் ஆக வேண்டியது. பட் எஃப்ஜேவை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இப்போ வர வாரம் கண்டிப்பாக சுபிக்ஷா எவிக்ட் ஆயிடுவாங்க மக்களே, வேற டவுட்டே கிடையாது. வேற யாரையும் தூக்கவும் முடியாது, தூக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க வச்சிருக்கிறது ஃப்ரீ டாஸ்க் தான் சுபிக்ஷாவை. சுபிக்ஷா அவங்க அப்பா இல்லை ஃபேமிலி வந்து நம்ம கமருதினை பிடிச்சி ஏடா கம்யூனிட்டி பற்றி நீ பேசுவியாடா அப்படின்ற மாதிரி கேட்டு அது பயங்கரமான ஒரு கண்டென்ட்டாக வெடிக்கணுன்றதுக்காக தான் நம்ம சுபிக்ஷா வச்சிருக்காங்க. ஸோ மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஸோ இதுதான் நடக்க போகுது. ஸோ கேப்டன் நம்ம தலை கமருதீனை தவிர எல்லாருமே நாமினேட் ஆனால் எப்படி இருக்குன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க மக்களே. பத் பதினோரு பேர் வீட்டில் இருக்காங்க, தலையை தவிர பத்து பேரும் நாமினேஷன்ல இருக்கீங்கப்பா அப்படின்னு போட்டு விட்டாங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். ஸோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, நான் இவங்களுக்கு தான் ஓட்டு படம் போறேன் ப்ரோ, என் ஓட்டு கானா வினோத்து தான், என் ஓட்டு பார்வதிக்கு தான், என் ஓட்டு திவ்யாவுக்கு தான் அப்படின்ற மாதிரி மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. யார் இந்த வாரம் வர வாரம் எவிக்ட் ஆவாங்கன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னோட கெஸ் சுபிக்ஷா ப்ரோ, ஒரே எவிக்ஷன் தான் இருக்கும், அது சுபிக்ஷாவா தான் இருக்கும். ஸோ நீங்க சொல்லுங்க உங்களோட கெஸ்ஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அடுத்த எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.